எங்களின் SAI துவாரகை அலைவரிசைக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இப்பொழுது தரும் ஆதரவை போல் தொடர்ந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்களின் அலைவரிசைக்கு உங்களின் லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் தேவை. லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் நமோ நாராயணா. ஒரு நாட்டில் விக்கிரமசேனன் என்ற அரசன் இருந்தான். அரசன் அனுமானின் தீவிர பக்தன். காலையில் அனுமானை வணங்கிவிட்டுத்தான் அரச சபைக்கு செல்வது வழக்கம். அரசன் விக்கிரமசேனன் ஆட்சியில் இவரின் கண்காணிப்பில் இருந்த பாதி கிராமம் புயல் மழையால் கிராமத்திற்குள் வெள்ளம் புகுந்து அந்த கிராமங்கள் இருந்த இடமே தெரியாமல் போய்விட்டது. கிராமங்களில் இருந்து மக்கள் குடும்பம் குடும்பமாக இருந்தவர்கள். இதில் யார் இறந்தார்கள், யார் பிழைத்தார்கள் என்று தெரியவில்லை. அந்த கிராமமே இருளில் சூழ்ந்தது. எங்கு பார்த்தாலும் மயானக்காடாக இருந்தது. அரசன் முடிந்தவரை வெள்ளத்தில் இருந்து காப்பாற்றிய மக்களை ஒரு இடத்தில் பத்திரமாக தங்க வைத்தான். வெள்ளத்திலிருந்து தப்பித்த மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து, தாயை இழந்தவர்கள், தந்தையை இழந்தவர்கள், பெற்ற பிள்ளைகளை விட்டு பிரிந்தவர்கள், இவர்களுக்கு எந்த விதத்திலும் யாரும் ஆறுதல் சொல்ல முடியாத நிலையில் இருந்தார்கள். இவர்களை நல்லபடியாக பார்த்து கொள்ள ஆட்களை ஏற்பாடு செய்திருந்தான் அரசன். நெற்கதிர்கள் விளைந்து அறுவடை செய்யும் நேரத்தில் மழை வெள்ளத்தால் நெற்கதிர் அனைத்தும் மண்ணோடு மண்ணாக போய்விட்டது. அரசனுக்கு இது ஒரு பேரிழப்பாகவே இருந்தது. தானிய கிடங்கில் இருக்கும் தானியங்கள் போதிய அளவு இல்லாததால் வெள்ளத்தால் காப்பாற்றிய மக்களை எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்ற கவலையோடு இருந்தான் அரசன். வேறு வழியின்றி தன் மனைவியிடம் சென்று, உன் தந்தையின் நாடு செழிப்பாகத்தானே இருக்கிறது, உன் தந்தையிடம் உதவி கேட்டால் என்ன என்றான் அரசன். அரசியும் தந்தையின் நாட்டிற்கு சென்று தன் நாட்டின் நிலைமையை எடுத்துச் சொல்லி தந்தையிடம் உதவி செய்யும்படி கேட்டாள். தந்தையோ, என்னால் உங்கள் நாட்டிற்கு உதவி செய்யும் அளவிற்கு என்னிடம் போதிய வசதி இல்லை என்று மகளை திரும்ப அனுப்பி வைத்தார். அரசிக்கு தந்தையின் மேல் கோபம்தான். அரசன் விக்கிரமசேனனிடம், என் தந்தை நமக்கு உதவி செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார் என்றாள் அரசி. மனைவி மன சங்கடத்தில் வந்திருப்பதை தெரிந்து கொண்டு, நீ கவலைப்படாதே, எப்படியாவது நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி மனைவியை சமாதானப்படுத்திவிட்டு அரச சபைக்கு சென்றான். அப்போது வயது முதிர்ந்த ஒருவர் அரச சபைக்கு வந்தார். அரசனுக்கு வணக்கம் தெரிவித்தார். அரசே, உங்கள் நாட்டின் நிலைமையை அறிந்து உங்களுக்கு உதவி செய்யலாம் என்று வந்திருக்கிறேன் என்றவுடன் இதை கேட்டு அரச சபையே சிரித்தது. பெரிய பெரிய படபலம் வந்தால் கூட சரி பண்ண முடியாத சூழ்நிலையில் இவர் சரி பண்ணுவாரா என்று சிரித்தார்கள். பெரியவர் இதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. அரசர், ஐயா, எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறீர்கள், நீங்கள் யார் என்றான். அரசே, நான் ஒன்றும் பெரிய மனிதன் இல்லை, உதவி செய்யும் நோக்கத்தோடு வந்திருக்கிறேன், அவ்வளவுதான். உங்கள் ஆட்களை என்னோடு அனுப்புங்கள். தானிய கிடங்கில் இருக்கும் தானியங்கள் தீர்வதற்குள் வெள்ளத்தால் அழிந்த இடங்களை சரி செய்வது என்னுடைய பொறுப்பு என்றார் பெரியவர். பெரியவர் நம் நிலைமையை அறிந்து பொறுப்பாகவும் நேர்மையாகவும் பேசுகிறார் என்று தன்னுடைய ஆட்களை அனுப்பி வைத்தான் அரசன். ஒவ்வொரு இடமாக பெரியவர் உதவியோடு கிடைத்த பொருள்களை எல்லாம் ஒரு இடத்தில் ஒன்று சேர்த்தார்கள். மனித உடல்களை எல்லாம் ஒன்று சேர்த்து பெரிய பள்ளமாக தோண்டி அதில் புதைத்தார்கள். இப்படி ஒரு இடமாக சரி செய்து கொண்டிருந்த போது தோண்டிய இடத்திலிருந்து தங்கத்தாலான பெருமாள் சிலை சங்கு சக்கரத்தோடு புதைப்பொருளாக கிடைத்தது. இந்த சிலையை பார்த்ததும் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் சந்தோஷப்பட்டு அரசனுக்கு செய்தியை தெரிவித்தார்கள். அரசன் பெருமாள் சிலையை பார்த்ததும் அனுமாரோடு பெருமாளும் வந்துவிட்டார் என்று நினைத்து சந்தோஷப்பட்டான். வெள்ளத்தால் சூழ்ந்த இடங்களின் வேலைகளை முடித்துவிட்டு பெருமாள் சிலையை வைப்பதற்காக கோவில் கட்டுவதற்கு திட்டமிட்டார்கள். கோவில் கட்டும் அளவிற்கு அரசினிடம் வசதி இல்லை. மக்களை காப்பாற்ற முடியாத நிலையில் கோவிலை எப்படி கட்டுவது என்ற கவலையில் இந்த இடத்தில்தான் பெருமாளையும் அனுமாரையும் எங்களுக்கு நீங்கள் தான் வழிகாட்ட வேண்டும் என்று மனதார வேண்டினான். அரசனிடம் இருந்த விலையுயர்ந்த பொருட்கள், அரசியிடம் இருந்த நகைகள் எல்லாம் விற்று பணமாக்கினான். மிகுந்த சிரமத்தோடு கோவிலை கட்டி முடித்தார்கள். அரசன் நினைத்ததை காட்டிலும் பிரம்மாண்டமாகவே அமைந்தது கோவில். பெரியவர் கோவிலை சுற்றி மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். அந்த இடமே பூஞ்சோலையாக மாறிவிட்டது. பெருமாள் சிலையை பிரதிஷ்டை செய்ததோடு அரசன் வைத்திருந்த அனுமார் சிலையும் அங்கேயே பிரதிஷ்டை செய்தார்கள். எல்லா வேலைகளையும் நல்லபடியாக முடித்து வைத்த பெரியவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று நினைத்த போது பெரியவராக இருந்தவர் பெருமாளாக வானளவு உயர்ந்து உலகிற்கே படியளக்கும் பெருமாளாக காட்சியளித்தார். பெருமாளுடைய காட்சியை பார்த்ததும் சந்தோஷத்தில் கரகோஷமாக ஓம் நமோ நாராயணா என்று சொன்னார்கள். வானளவு உயர்ந்திருந்த பெருமாள், அரசே, உன்னுடைய உயர்ந்த எண்ணத்திற்காகவே நான் நேரில் வந்து உதவி செய்தேன். இனி நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். உன் நாடு நகரமெல்லாம் செழிப்பாகிவிடும். உனக்கு எப்போதும் இந்த பெருமாளின் துணை இருக்கும் என்று சொல்லி மறைந்தார் பெருமாள். அரசனும் அரசியும் யாருக்கு கிடைக்காத ஐஸ்வர்யம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்று தன்னை மறந்து இருவரும் ஆனந்தத்தில் கைகூப்பி பெருமாளை வணங்கினார்கள். அரசனுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாக மாறியது. வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தான். தானியங்கள் செழிக்க வயல் வரப்புகளை சரி செய்து நெற்கதிரை பயிரிட்டான். அரசன் விக்கிரமசேனனின் மாமனார் இந்த செய்தியெல்லாம் அறிந்து நிறைய விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் பரிசு பொருளாக அனுப்பி வைத்தார். அதற்கு பதிலாக அரசன் விக்கிரமசேனன் தன்னிடம் இருந்த விலையுயர்ந்த பொருட்களை வந்த பொருட்களோடு சேர்த்து அனுப்பி வைத்துவிட்டு ஒரு ஓலையும் எழுதி அனுப்பி வைத்தான். ஒருவன் பசியால் இருக்கும் பொழுது சாப்பாடு போடாமல் வயிறு முட்டை சாப்பிட்ட பின் சாப்பாடு கொடுப்பது தேவையற்ற உதவியாகும். இதை நினைவில் வைத்துக்கொண்டு உதவி செய்யுங்கள் என்று எழுதி அந்த ஓலையை பரிசு பொருட்களோடு சேர்த்து மாமனாருக்கே அனுப்பி வைத்தான் அரசன் விக்கிரமசேனன். இறைவா, இதுவும் உன் திருவிளையாடலோ? அன்பே சிவம். நன்றி.